Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். அவ்விரண்டு சீஷரும் அதை கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் தன்னுடைய சீஷர்களை பார்த்து அவன் சொல்லுகிறது, இவர் தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போய் கொண்டிருக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை காண்பித்து தன்னுடைய ரெண்டு சீஷர்களுக்கும் சொல்லுகிற வார்த்தை, இதோ தேவாட்டுக்குட்டி என்று சொல்கிறான். அதை கேட்டவுடனே சீஷர்கள் பிரமித்தார்கள். இதோ தேவாட்டுக்குட்டி போகிறார் என்று இயேசுவை பார்த்து சொன்ன உடனே யோவான் ஸ்நானகனை பின்பற்றின ரெண்டு சீஷர்களுக்கும் இப்பொழுது வேறே ஒரு நபரை, இவரை விட மேலானவரை, யோவான் ஸ்நானகனை விட சிறந்தவரை, யோவான் ஸ்நானகனை விட பெரியவரை இங்கே அவர் அறிமுகப்படுத்துகிறார். ஆகவே அந்த ரெண்டு பேரும் அதை கேட்டு இயேசு போன அந்த பாதையின் வழியாக இவர்களும் நடந்து போனார்கள். திசை மாறிய சீஷர்கள். திசை மாறி என்று சொன்னால் சரியான திசைக்கு திரும்பிய சீஷர்கள். யோவான் ஸ்நானகன் தனக்காக சீஷர்களை உருவாக்கி வைத்திருந்தான். தனக்கான சீஷத்துவ ஆட்களை நியமித்து வந்திருந்தான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவருக்கு பின்பதாக போகும்படியாக இந்த சீஷர்களை அறிமுகப்படுத்தி அவர்கள் பின்னாக போகும்படியாக கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். எதை தேடுகிறீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். கேட்கிற பொழுது நீர் எங்கே போகிறீரோ அங்கே வருகிறேன் என்று சொல்லி ரெண்டு பேரும் சொன்னாங்க. அப்போது இயேசுவுக்கு பின் சென்ற இந்த சீஷர்களுக்கு முன்பதாக யோவான் ஸ்நானகன் இயேசுவின் ஊழியத்திற்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக இந்த பூமியில் பிறந்தார். இயேசுவுக்கும் யோவான் ஸ்நானகனுக்கும் ஆறு மாதம் வித்தியாசம் இருக்கும். ஆகவே இந்த யோவான் ஸ்நானகன் இந்த பூமியில் பிறந்த நோக்கம் இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக, இயேசு ஊழியம் செய்வதற்காக வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக அந்த ஊழியத்தை சரியாக செய்து முடித்தார். தன்னுடைய வேலை வந்த உடனே இயேசு இந்த பூமியில் பிறந்தார். யோவான் ஸ்நானகன் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த சீஷர்களை இயேசுவுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அறிமுகப்படுத்துகிற பொழுது அவர்களும் இவனை விட்டு விட்டு இயேசுவை பின் சென்றார்கள். பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருஷங்களாக ஒருவரை பின்பற்றி போகிற அந்த கூட்டம் அல்லது சீஷர்கள் திடீரென ஒரே செகண்டில், ஒரு நாளில் திடீரென இன்னொரு நபரை பின்பற்றி போவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் இங்கே யோவான் ஸ்நானகன் அவளை முழுவதுமாக இயேசு பக்கம் திருப்பினார் என்று சொல்லி பார்க்கும். தனக்கான இருந்த சீஷர்கள், தனக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தவர்கள் இப்பொழுது தேவனுடைய விருப்பத்தின்படியாய் இயேசுவுக்கு பின்பதாக இருவரையும் அங்கே அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அந்திரேயா என்கிற ஒருவன் அங்கே போகிறான். அந்திரேயா யோவான் ஸ்நானகனுக்கு சீஷனாக இருந்தான். ஆகவே அவனும் ஆண்டவர் இயேசு பின்பற்றி போகிற இந்த சூழ்நிலையை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே இயேசுக்கு அறிமுகமான இந்த அந்திரேயா யோவான் ஸ்நானம் மூலமாய் அறிமுகப்படுத்தப்படுகிறார். யோவான் ஸ்நானனுக்கு சீஷனாக இருந்த அந்திரேயா இயேசுவுக்கு சீஷனாக மாறுகிறார். யோவான் ஸ்நானனுக்கு பின்பதாக வந்து கொண்டிருந்த அந்திரேயா இயேசுக்கு பின்பதாக போகிற சீஷனாய் மாறுகிறார். திசை மாறிய சீஷர்கள், உண்மையான திசையை நோக்கி பயணித்த சீஷர்கள். இன்றைக்கு நம்ம இருக்கிற, நம்மை பின்பற்றுகிற, நம்முடைய வார்த்தைக்கு, நம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட, நமக்கு பிரியமாக நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து நம்மை பின்பற்றுவர்களை பார்த்து நாம் அதை மெச்சிக்கொள்ளாமல் ஆண்டவராக இயேசு பக்கமாக திருப்ப வேண்டும். இதோ அவர்தான் தெய்வம், அவர்தான் இரட்சகர், அவர்தான் வல்லவர் என்று சொல்லி அவர் பக்கமாக நாம் ஜனங்களையும் ஊழியக்காரர்களையும் ஊழியத்தையும் திருப்ப வேண்டும். நம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக தேவன் இந்த பூமியில் நம்மை வைத்திருக்கவில்லை. மாறாக ஆண்டவராகிய தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அது எதுவாக இருந்தாலும் இந்த பூமியில் நாம் செய்கிற ஒவ்வொன்றும் தேவன் பக்கமாக மக்களை திருப்ப வேண்டும், திசை திருப்ப வேண்டும். நம்மை ஃபாலோ பண்ணுகிற கூட்டத்தை பார்த்து சொல்லணும், நீங்கள் இயேசுவை பின்பற்றுங்க. நம்மை புகழ்ந்து பேசுகிற கூட்டத்தை பார்த்து சொல்லணும், இயேசுவை புகழ்ந்து பேசுங்க. நம்ம நல்லவங்கன்னு சொல்கிற கூட்டத்தை பார்த்து சொல்லணும், இயேசு நல்லவர்னு சொல்லுங்க என்று சொல்லி நம்முடைய நம்மை பின்பற்ற கூட்டத்தை இயேசு பக்கமாக திருப்பி இயேசுவை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே யோவான் ஸ்நானகன் ரெண்டு சீஷர்களையும் அப்படித்தான் செய்தார். இயேசு பக்கமாக சீஷர்களை திருப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே அவர்கள் அவருக்கு பின் சென்றார்கள், அவரோடு கூட கடைசி வரைக்கும் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக நம்முடைய ஊழியத்தில் வருகிற எல்லா ஆதாயங்களும், நம்முடைய ஊழியத்தில் வருகிற எல்லா மகிமையும் இயேசு பக்கமாக, பரலோகத்தின் பக்கமாக, தேவன் பக்கமாக நாம் திருப்ப வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய ஊழியத்தினுடைய முழு பகுதியும் தேவனுக்கு நேராக திருப்ப நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். காரணம், ஆண்டவராகிய தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்டும்படியாக வந்திருக்கிறோம். நம்முடைய ராஜ்யத்தும் அல்ல, நம்முடைய சித்தம்படி அல்ல, நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல, தேவராஜ்யம் கட்டுகிற பணியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் அவர் பக்கமாக திருப்ப ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிச்சு ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த பூமியில் எங்களுக்கு என்னெல்லாம் சொத்துக்களை கொடுத்தீரோ, என்ன ஆத்துமாக்களை கொடுத்தீரோ, எப்படி எப்படி ஊழியத்தை கொடுத்தீரோ, எல்லாம் உம் பக்கமாக திருப்ப ஆண்டவரே உம்முடைய மகிமைக்கு, உம உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக, உம்முடைய சித்தத்துக்கு நேராக திருப்ப ஆண்டவனுக்கு நம்முடைய ஆட்சி கடத்தில் தாழ்த்து இயேசு நாம நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.